வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் நான் இப்போ சொல்கிற இந்த 5 பொருளை கனவுல யாராவது உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி, அதாவது நீங்கள் வாங்குற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்றப்போ, இப்போ ஏதாவது வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் கஷ்டங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சீக்கிரமே தீரப்போகுதுன்றதுக்கான மிக முக்கிய அர்த்தமாகவும் இருக்கலாம். ரெண்டாவது, எதிர்காலத்தில் நீங்கள் செய்ய இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை செய்யலாமா செய்யக்கூடாதான்றதை கனவுகள் புலப்படுத்தும். நிறைய சாமியை வேண்டவங்களாக இருந்தாலும் சரி, நிறைய நிறைய இறை நம்பிக்கை வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இறை நம்பிக்கை இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கனவுகள் வரும். கனவுகள் அப்படின்றது வந்து சும்மா கனவுகள் கிடையாதுங்க. சொப்ன சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஒரு நேரத்தில் கனவுகள் கண்டால் ஒரு மாதிரி பலிக்கும். அந்த வகையில் நீங்கள் கனவு காணும்பொழுது விடியற் காலையில் கனவு வந்துச்சுன்றப்போ நிச்சயம் அது விரைவாக பலித்தே தீருங்க. எதிர்காலத்தில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அந்த டைமில் இந்த மாதிரி கனவுகள் வருது. ஏதோ ரொம்ப மன அழுத்தமாக இருக்கிறப்போ இந்த மாதிரி கனவுகள் வருது, ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியில் இருக்கிறப்போ இந்த மாதிரி கனவுகள் வருதுன்றப்போ அது வந்து கடவுள் உங்களுக்கு நேரடியாக ஏதோ சொல்ல வராருன்றதை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா சாமி வந்து நேரடியாக பூமியில் இறங்கி நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. ஏதாவது கனவுகள் மூலமாகவோ வயதான மனிதர்கள் மூலமாகவோ முனிவர்கள் மூலமாகவோ ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு தெரியப்படுத்துவாங்க, வாயிலா ஜீவன்கள் மூலமாகவோ. அந்த வகையில் இந்த கனவுகள் மிகவும் அதிர்ஷ்டமான கனவுகளாக சொல்லப்படுது. உங்கள் கெட்டதெல்லாம் நீங்கி போயிடுச்சு, உங்களுக்குமே நல்லது மட்டும்தான் நடக்குன்ற மாதிரி சொல்லப்படுற கனவுகள். அதில் மிக முக்கியமான முதல் கனவு, சரிங்களா, ரொம்ப முக்கியமான கனவுங்க. யாரோ ஒருத்தவங்க கையால், அது வந்து கோவில் பூசாரியாக இருக்கட்டும், இல்லை தெரியாத ஒரு பெண்மணியாக இருக்கட்டும், தெரியாத நபர்களாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்க நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க, தாராளமாக கோவிலுக்கு போகல, இல்லை கோவிலுக்கு தான் போகிறீங்க, கோவிலுக்கு போனாலும் சரி கோவிலுக்கு போகாமல் வேறு எங்கேயாச்சும் நடந்து போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு விபூதி, குங்குமம் இல்லைன்னா மஞ்சள், இது மூன்றில் இது ஏதாவது ஒன்று கொடுக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. உங்ககிட்ட இருக்க கெட்டதெல்லாம் நல்லா மறைஞ்சு போச்சு. இப்போ கோவிலில் நம்மளுக்கு விபூதி கொடுப்பாங்களே, எதுக்குங்க, எது கொடுப்பாங்கன்ற நம்ம வேண்டுதல் வைப்போம், சாமி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ கடவுளே நேரடியாக வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு சமம். இது எல்லாருக்குலாம் வராது, ஒரு சில பேர் மட்டும்தான் அந்த கனவு வரும். இந்த கனவு வந்த கொஞ்ச நாளில் அவங்க கஷ்டங்கள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணம் கஷ்டம், எந்த கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு அதற்கான தீர்வுகள் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கனவுகள் வந்தால் ரொம்ப ரொம்ப நல்ல கனவுகள், சரிங்களா? இது முதல் கனவாக சொல்லப்படுது. ரெண்டாவது, உங்கள் கனவுல ஆடைகள், அதாவது பச்சை நிற வேஷ்டியோ மஞ்சள் நிற வேஷ்டியோ இல்லை பச்சை நிற புடவையோ மஞ்சள் நிற புடவையோ, இந்த மாதிரி புடவைகள் யாராச்சும் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா கூட அதுவும் ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுது. இந்த பச்சை கலர் மஞ்சள் கலரெல்லாம் நம்ம சுவாமிக்கு மாலை போடும்போது நிறைய கட்டுவோம். பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமையில மங்களகரமாக இருக்கும்போது மஞ்சள் பச்சைலாம் கட்டுவாங்க. ஸோ இந்த புடவைகள், இந்த மாதிரி கலர் புடவைகள் நீங்கள் கனவுல வாங்குறீங்க அப்படின்றப்போ அது கூட மிக அதிர்ஷ்டமான ஒரு கனவாக கருதப்படுது, சரிங்களா?
மூணாவது மிக முக்கியமான விஷயங்க, உங்கள் கையால், அதாவது மற்றவங்க வந்து உங்ககிட்ட ஒரு சாமி விக்கிரகமோ சாமி ஃபோட்டோவோ இல்லை சாமி பொருட்கள் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் மிக அதிர்ஷ்டகரமான ஒரு கனவாக கருதப்படுது. இந்த மாதிரி கனவுகள்லாம் கடவுளால் ஆசீர்வாதம் பெற்றவங்களுக்கு மட்டும்தான் வரும், எல்லாருக்கெல்லாம் வந்துடாது. சரிங்களா? ரொம்ப மன உளைச்சல்ல யாருமே இல்லை எனக்கு இதுக்கு மேலேன்ற கஷ்டப்படுறவங்களுக்கு மாதிரி டைமில் வருதுன்றப்போ நான் இருக்குது அப்படின்னு கடவுள் சொல்கிறதுக்காக அனுப்பப்பட்ட ஒரு செய்தியை கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எங்கேயோ நடந்து போயிட்டுருக்கீங்க, ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்போ ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றிட்டு வந்து அந்த தீபத்தை ஏதோ ஒரு பெண்மணியோ உங்ககிட்ட கொடுக்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நிச்சயமாக இது ஒரு நல்ல கனவு. நார்மலாகவே தீபம் கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்ல கனவு. இதை யாரோ உங்ககிட்ட கொடுக்குற மாதிரி வந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் இருக்க இருள், கஷ்டங்கள், வறுமைகள்லாம் தீரப்போகுது, உங்களுக்கு இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்க போகுதுன்றதுக்கான மிக முக்கியமான ஒரு அறிகுறி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மாம்பழம் யாராச்சும் உங்களுக்கு கொடுத்தாவோ வாழைப்பழம் உங்களுக்கு யாராச்சும் கொடுத்தாலோ ரொம்ப நல்ல கனவு. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சீக்கிரமாக குழந்தை வரம் கிட்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த விஷயங்களை நீங்கள் கொடுக்குற மாதிரி, நீங்கள் வாங்குற மாதிரி, நீங்கள் யாருக்கும் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி கனவுகள் வரக்கூடாதுங்க. உங்கள் கையால் இரவில் தூங்கும்போது இல்லை விடிகாலை தூங்கும்போது கல்லுப்போ மஞ்சளோ இதெல்லாம் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்றப்போ கனவுல உங்கள் வீட்டில் இருக்க ஐஸ்வர்யம் குறையுது அப்படின்றதுக்கான அர்த்தம். இதை நீங்கள் யாருக்கும் கையால் கொடுக்கக்கூடாது. கனவாக இருந்தாலும் சரி நிஜமாக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், எந்த ஒரு பொருளையும் வாசலுக்கு வெளியே போயிட்டு தான் கொடுக்கணும், நிலைவாசலுக்கு வெளியே. அப்படி உங்கள் கனவுல திடீர்னு நிலைவாசலுக்குள்ளே இருந்து அவங்க ஒருத்தவங்க வாங்குறவங்க நிலைவாசல் வெளியே கொடுக்குறவங்க நிலைவாசலில் இருந்து ஒரு பொருளை கொடுக்குறீங்கன்றப்போ உங்கள் வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வரப்போகுது. நீங்கள் அது மாதிரி கொடுக்கவே கூடாதுங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, இந்த மாதிரி கனவுகள் வரக்கூடாது. அதே மாதிரி உங்கள் கனவுல வந்து கிழிந்த ஆடைகள், கிழிந்த உடைகள்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் ஒரு துரதிருஷ்டமான கனவாக கருதப்படுது. இது மாதிரி வரவே கூடாது. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் கனவுல மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரா மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது நல்ல கனவாக பார்க்கப்படுது. இருந்தாலும் சாப்பாடு சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்துச்சுன்றப்போ நோய் வரும், திடீர்னு உடல்நல கோளாறுகள் வரும்ன்றது சொல்லப்படுது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் கனவுகளாக வந்திருக்கும். இந்த கனவுகள் வருதுன்றப்போ ஒரு மாதிரி குழப்பமான சுச்சுவேஷனில் இருந்திருப்பீங்க. இதுக்கப்புறம் அந்த குழப்பமான நிலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.